பாபாவுடைய முதல் அத்தியாயம். பாபா வந்து உயிரோட இருக்கும்போதே ஹேமத் பந்த் அவங்க வந்து வடநாட்டில் அவங்க ஷீரடியில் அவர் போய் அங்கே தங்கி இருந்து பாபாவுடைய அனுமதியோட வந்து அந்த சத்சரிதம் அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டது. அந்த ஹேமத் பந்த் அவர் எழுதுனதை தமிழில் வந்து அவர் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர், சொக்கநாதன் சுப்பிரமணியங்கிறவர் தமிழாக்கம் பண்ணியிருக்காரு. இதை வந்து அவர் ஹேமத் பந்த் எழுதும்போது பாபாவையும் வணங்கிட்டு அவர் விநாயகர், அவங்களுடைய குலதெய்வம், அவங்க அம்மா அப்பா எல்லா முனிவர்களையும் வணங்கிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. நாமளும் நம்ம பாபாவுடைய அருளை பெற்று கடவுளை எல்லாம் நல்லா நேர்மையாக எல்லாரும் சத்சரிதை கேட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு இதை சொல்கிறோம். முதல் அத்தியாயத்தில் அவர் 1910 ஹேமத் பந்த் அங்கே நிற்கிறாரு. அந்த ஊரில் ஒரு சில மாதத்தில் அங்கே போய் இருக்கும்போது முதல் நாள் அங்கே போயிருக்கும்போது அவர் ஷீரடியில் அந்த டைமுக்கு வந்து காலையில் வேலையில் இவர் போய் பார்க்கும்போது பாபா வந்து முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு அந்த இது இருக்குல்ல கோதுமை மாவு இந்த அரைப்பமில்ல சுற்றி அரைப்பமில்ல அந்த காலத்து அந்த கல்லில் அதை போட்டு அரைச்சிட்டு இருந்திருக்காரு. என்னடா அது, இவருக்கு வந்து குழந்தைகளும் இல்லை, குடும்பம் இல்லை, இவரே வந்து எல்லாத்துக்கிட்டையும் பிச்சை எடுத்து அவர் எந்த உடமையும் இல்லாத பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவர் எதுக்காக இத்தனை கோதுமை அரைச்சிட்டு இருக்காங்க? எல்லாமே கூட்டமாக சீரடியில் மக்கள் போய் கேட்டு பார்த்துருக்காங்க. அப்போ வந்து 4 பெண்கள் மட்டும் வந்து குடுங்க ஐயா நாங்கள் அரைக்கிறோம்னு சொன்னதும் சரின்ட்டு பாபா வந்து விலகி நின்றுட்டாரு. 4 பேரும் அரைச்சிட்டு சரி பாபாவுக்கு யாரும் இல்லை நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லி அரைச்சி உங்களுக்கு தான் சொல்லிட்டு 4 பங்கு அந்த பெண்கள் பிரிச்சிருக்காங்க. அப்போ வந்து பாபா சொல்லியிருக்காரு கோபப்பட்டு, ஏய் அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுமா பெண்களே, கொடுங்க எல்லா மாவையும் எடுத்துட்டு போயிட்டு ஊர் எல்லை அந்த கிராம எல்லை ஷீரடி எல்லையில கொண்டு போய் தூவுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ஹேமந்த் பந்த் வந்து கேட்டிருக்காரு, என்னப்பா ஷீரடி எல்லையில எதுக்காக கொண்டு போய் போடணும்னு. அப்போ வந்து அந்த டைமுக்கு காலரா, நம்ம எப்படி கொரோனா வந்த மாதிரி அந்த டைமுக்கு காலரா ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்திருக்கு. காலரா வந்து அந்த ஊரில் பரவி யாருக்கும் எந்த தீங்கும் வராமல் இருக்கிறதுக்கு அவருடைய ஒரு ட்ரீட்மெண்ட், அவருடைய இதை வந்து அங்கே கொண்டு போய் சுற்றி வர கிராம எல்லையில போட்டுருவாங்க. கிராம எல்லையில போட்டு வந்து எந்த ஒரு இதுவுமே யாருக்கும் காலரா பாதிப்பு இல்லாத காலரா வந்து அந்த ஊர் விட்டே நீங்கிருச்சு. அந்த ஒரு ஒன்று கான்செப்ட் மட்டும் இல்லாத இன்னொரு கான்செப்டும் சொல்கிறாங்க. அது வந்து என்ன அப்படின்னா, அதை நாம் வந்து திரிகை இந்த வந்து பிடிச்சி அரைக்கிறோம்ல அந்த கல், அந்த கல்லை வந்து கர்மம், இன்னொன்று வந்து பக்தி. பக்தி மார்க்கத்திலையும் நம்ம கடவுளை கும்பிடலாம், கர்ம மார்க்கத்திலையும் கும்பிடலாம். நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் அதை நேர்மையான முறையில் செஞ்சு அந்த கைப்பிடி இருக்குல்ல, அந்த கைப்பிடி வந்து இப்படி சுற்றி நம்ம உள்ளுக்குள்ளார போகணும், நம்ம உள்ள பார்க்கணும். தினம் வந்து அல்லது வாரத்துக்கு ஒரு நாளாவது நம்ம யாரையாவது மனசை புண்படுத்தணுமா, நாம என்ன காரியம் செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம உள்ள போய் பார்க்கணும். நம்ம நல்லவங்களா கெட்டவங்களா, நாம் யார், நம்ம எதுக்காக வந்திருக்கோம், இந்த மனித பிறவியே வந்து மற்ற எல்லா பிறவிக்கும் தலை சிறந்த பிறவி. எதுக்காக? ஞானம், தியானம் அடைஞ்சு நம்ம உள்ளுக்குள்ளாரே பார்த்து நம்மளுக்குள்ளாரே கடவுள் இருக்காரு. அதுக்காகத்தான் பாபா வந்து நம்மளுக்குள்ளாரே கடவுள் இருக்காரு, உள்ள போய் பாருங்கன்னு அந்த ஒரு இது ஞானத்தை பரப்புறதுக்காகத்தான் முதல் அத்தியாயத்திலே அதை சொல்லியிருக்காங்க. அதே அந்த பத்தியில வந்து கடைசி வரியில வந்து கபீருங்கிற ஒரு ஞானியும் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் வந்து சோளத்தை அரைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரியே அவர் வந்து அவருடைய கபீர் வந்து எல்லாத்தையுமே சொல்லி, இங்க பாரு, இது அரைக்கிறதுடைய நோக்கமே இல்லை வந்து நம்ம கர்ம ஞானம் இதையெல்லாம் அடையறதுக்காக. நம்ம ஞானம் அடையிறதா இருந்தா கர்ம பாதையா இருக்கட்டும் எந்த பாதையா இருக்கட்டும் உள் நோக்கி போகணும், நாம பாட்டு கண்டபடி திரிஞ்சிட்டு இருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஞான பாதையை, பக்தி பாதை, கர்ம பாதை எதா இருந்தாலும் நம்ம உள்நோக்கி போய் தியானம் பண்ணி கடவுளை எல்லாரும் அடையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். சாயை பணிக, சாந்தி நிலவட்டும், மன சாந்தி நிலவட்டும். ஆல் the best. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.